ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
இந்திய சீன உறவுகளில் ஏற்பட்டு வரும் முன்னேற்றம் குறித்து புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் முன்னாள் தூதர் திரு அசோக் சஜன்கர் மற்றும் தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா. முன்னாள் தூதர் திரு அசோக் சஜன்கரை வரவேற்று விவாதத்தை தொடங்கினார் தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா. இந்திய சீன எல்லையில் சூழல்கள் அவ்வப்போது மாறிக்கொண்டே வருவதாக கூறிய அவர், கல்வான் பள்ளத்தாக்கு மோதலுக்கு நான்கு ஆண்டுகளுக்குப் பிறகு கடந்த அக்டோபர் இருபத்தோராம் தேதி இரு நாடுகளும் ரோந்து தொடர்பாக ஒரு உடன்படிக்கையை எட்டியதை அவர் சுட்டிக்காட்டினார். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையேயான சமீபத்திய ஒப்பந்தம் டெப்சாங் சமவெளி மற்றும் லடாக்கில் உள்ள டெம்சோக் ஆகியவற்றில் பரஸ்பர ரோந்து உரிமைகளை மீட்டெடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று அவர் கூறினார். சீனாவுடனான இந்தியாவின் உறவுகள் குறித்து வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் விளக்கம் அளித்ததை அவர் குறிப்பிட்டார். இந்த விஷயங்களை ஆராய்வதற்கு முன் இந்தியா சீனா இடையேயான வரலாற்று உறவுகள் குறித்து முதலில் விளக்குமாறு முன்னாள் தூதரை தொகுப்பாளர் கேட்டுக் கொண்டார். இது தொடர்பாக விளக்கமளித்து விவாதத்தை தொடங்கிய முன்னாள் தூதர் திரு அசோக் சஜன்கர், இந்தியாவும் சீனாவும் மூன்றாயிரத்து நானூற்று எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொள்வதாக கூறினார். இது சர்ச்சைக்குரிய எல்லையாகவும் நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பிரச்சினையாகவும் நீடிப்பதாக அவர் தெரிவித்தார். இதுகுறித்து விரிவாக அறிந்து கொள்ள ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்கு முந்தைய வரலாற்றுக்கு செல்ல வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். அந்த காலகட்டத்தில் இரு நாடுகளும் நல்ல நட்புறவை கொண்டிருந்ததாக அவர் தெரிவித்தார். ஆனால் பின்னர் நிலைமை மோசமானதாக மாறியது எனவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு போர் ஏற்பட்டது என்றும் அவர் கூறினார். அந்த போரில் துரதிருஷ்டவசமாக சீனாவின் தாக்குதலை இந்தியாவால் எதிர்கொள்ள முடியவில்லை என்று அவர் தெரிவித்தார். அக்சாய் சின் பகுதியில் முப்பத்து எட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை சீனா ஆக்கிரமித்ததாக அவர் கூறினார். இந்திய பிரதேசமான ஜம்மு காஷ்மீரின் ஒரு பகுதியை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்திருந்த பாகிஸ்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டில் சாக்ஸ்கம் பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படும் ஐந்தாயிரத்து நூற்று எண்பது சதுர கிலோமீட்டர் பகுதியை சீனாவுக்கு வழங்கியதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே சாக்ஸ்காம் பள்ளத்தாக்கை பயன்படுத்தி சின்ஜியாங்கிலிருந்து திபெத்திற்கு ஒரு சாலையை சீனா அமைத்ததாகவும் அவர் கூறினார். இதுதான் வரலாற்று பின்னணி என அவர் குறிப்பிட்டார். எல்லையில் இந்தியா எந்த அத்துமீறலிலும் ஈடுபடவில்லை என்று அவர் தெரிவித்தார். அதன் பின்னர் இந்திய சீன இருதரப்பு உறவுகளை இயல்பாக்க பல ஆண்டுகளாக பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன என்று அவர் குறிப்பிட்டார். ஆனால் கல்வானில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் நடந்த மோதல் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்குப் பிறகு மோசமான சூழலை மீண்டும் ஏற்படுத்தியதாக அவர் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து இருதரப்பு ராணுவ உயர் அதிகாரிகளுக்கும் இடையே நான்கரை ஆண்டுகள் தொடர் பேச்சுவார்த்தை நடைபெற்றதை அவர் சுட்டிக்காட்டினார். இதன் விளைவாக டெப்சாங் சமவெளி மற்றும் டெம்சோக்கின் இரண்டு இடங்களில் ரோந்து உரிமைகள் தொடர்பான உடன்பாட்டை எட்ட முடிந்தது என்று அவர் கூறினார். இந்த இரண்டு பகுதிகளிலும் படைகள் விலக்கிக் கொள்ளப்பட்டு ரோந்து பணிகள் தற்போது தொடங்கியிருப்பதாக முன்னாள் தூதர் திரு அசோக் சஜன்கர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் கல்வானில் என்ன நடந்தது என்பது பற்றி விளக்குமாறும் அது இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை எவ்வாறு பாதித்தது என்றும் தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா கேட்டார். இதற்கு பதிலளித்த முன்னாள் தூதர் திரு அசோக் சஜன்கர் முந்தைய ஒப்பந்தங்கள் அனைத்தையும் சீன படைகள் மீறியதாக கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டாம் ஆண்டு போருக்குப் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டாம் ஆண்டில் இருதரப்பும் எல்லைப் பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் அமைதியான தீர்வை காண முடிவு செய்து அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டதாக அவர் குறிப்பிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டில் இதில் முன்னேற்றம் ஏற்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு ஒரு ஒப்பந்தமும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டில் இரண்டாவது ஒப்பந்தமும் கையெழுத்தானதாக அவர் விளக்கினார். இது இரு நாடுகளுக்கும் இடையேயான எல்லை ஒழுங்கு தொடர்பான நம்பிக்கையை வளர்க்கும் நடவடிக்கையாக அமைந்தது என்று அவர் எடுத்துரைத்தார். பின்னர் மேலும் உடன்பாடுகள் எட்டப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து மூன்று, இரண்டாயிரத்து ஐந்து, இரண்டாயிரத்து பனிரண்டு, இரண்டாயிரத்து பதிமூன்று ஆகிய ஆண்டுகளில் பல உடன்படிக்கைகள் எட்டப்பட்டு வழிகாட்டுதல்களும் கொள்கைகளும் வகுக்கப்பட்டதாக அவர் கூறினார். ஆறு வகையான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி அவை பின்பற்றப்பட்டன என்று அவர் தெரிவித்தார். எல்லைப் பிரச்சினைக்கு தீர்வு காண்பது குறித்து தொடர்ந்து விவாதங்கள் நடைபெற்றன என்றும், ஆனால் இந்த ஒப்பந்தங்கள் அனைத்தையும் மீறி சீனா இரண்டாயிரத்து இருபது ஏப்ரல் மே மாதங்களில் தனது படைகளை இந்திய எல்லைக்குள் நகர்த்த முயன்றதாகவும் அவர் கூறினார். இதையடுத்து இந்தியாவும் அதிக எண்ணிக்கையிலான படைகளை நிலைநிறுத்தி சீன படைகளின் முன்னேற்ற நகர்வை தடுத்தது என அவர் தெரிவித்தார். இந்த சூழலில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜூன் இருபதாம் தேதி கல்வானில் ஒரு பெரிய மோதல் ஏற்பட்டு அதன் பிறகு இரு நாடுகளுக்குமான உறவில் பெரிய விரிசல் ஏற்பட்டது என அவர் குறிப்பிட்டார். ஆனால் அதன் பின்னரும் இருதரப்பு பேச்சுக்கள் நடைபெற்றன என்றும் மூத்த தளபதிகள் பங்கேற்ற இருபத்தோரு கூட்டங்கள் நடைபெற்றன எனவும் அவர் கூறினார். இந்த விவகாரத்திற்கு தீர்வு காண தூதரக அதிகாரிகள் நிலையில் பதினேழு கூட்டங்கள் நடைபெற்றதாகவும் அவர் தெரிவித்தார். இருதரப்பிலும் வெளியுறவு அமைச்சர்கள் இடையேயான சந்திப்பும் நடைபெற்றதாக அவர் கூறினார். தொடர் முயற்சிகளின் விளைவாக ஒரு உடன்பாட்டுக்கு வர முடிந்தது என முன்னாள் தூதர் திரு அசோக் சஜன்கர் விளக்கினார். விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா ஒருங்கிணைந்த ரோந்து என்றால் என்ன என்பதை விளக்குமாறு கேட்டுக் கொண்டார். இதுகுறித்து விளக்கமளித்த முன்னாள் தூதர் திரு அசோக் சஜன்கார், அடிப்படையில் எந்த தவறான புரிதலும் இருக்கக்கூடாது என்பதே இதன் நோக்கம் என்றார். இரு தரப்பினரும் மற்ற தரப்பு என்ன செய்கிறது என்பதை அறிந்திருக்க வேண்டும் என்பது இதன் நோக்கமாகும் எனவும் அவர் கூறினார். இது அடிப்படையில் எல்லையில் அமைதியை உறுதி செய்யும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். சர்ச்சைக்குரிய பகுதியை இருதரப்பும் தன்னுடையது என்று கூறும் நிலையில் இருதரப்பும் தங்கள் இருப்பை அங்கு உறுதி செய்யவும் எந்த அசம்பாவிதமும் ஏற்படாமல் தடுக்கவும் இது உதவும் என்று முன்னாள் தூதர் திரு அசோக் சஜன்கர் தெரிவித்தார். தொடர்ந்து விளக்கங்களை கேட்ட தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா, தற்போதைய இந்த முன்னேற்றம் எதிர்காலத்தில் இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவை எந்த அளவுக்கு வளர்க்கும் என்று வினவினார். இதுகுறித்து தமது கருத்துக்களை தெரிவித்த முன்னாள் தூதர் திரு அசோக் சஜன்கார், இது மிகவும் முக்கியமானது எனவும் தற்போதைய முயற்சிகள் நல்ல பலனை அளித்துள்ளன என்றும் கூறினார். ஒத்துழைப்பு மற்றும் ஒருங்கிணைப்பு குறித்த செயல்பாட்டு வழிமுறைகள் தொடர்ந்து நடைபெறும் என்பதால் எதிர்காலத்திலும் இந்த நல்லுறவு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக முன்னாள் தூதர் தெரிவித்தார். இதையடுத்து பேசிய தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா, ஆலோசனை மற்றும் ஒருங்கிணைப்புக்கான செயல்பாட்டு நடைமுறை எனப்படும் டபிள்யூ எம் சி சியின் முப்பத்து இரண்டாவது கூட்டம் தில்லியில் நடைபெற்றதை நினைவு கூர்ந்தார். இதில் இருதரப்பினரும் சமீபத்திய ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதை உறுதிப்படுத்தியுள்ளனர் என்று அவர் கூறினார். இதன் முக்கியத்துவம் என்ன என்று தொகுப்பாளர் கேட்டார். இதுகுறித்து விளக்கமளித்த முன்னாள் தூதர் திரு அசோக் சஜன்கர், தூதரக ரீதியான சந்திப்புகள் நடைபெறும்போது பாதுகாப்புத்துறை பிரதிநிதிகளும் தூதுக்குழுவின் ஒரு பகுதியாக இருப்பார்கள் என்றார். இருதரப்பின் தளபதிகளுக்கு இடையில் சந்திப்பு நடைபெறும்போது தூதரக பிரதிநிதிகளும் தூதுக்குழுவின் ஒரு பகுதியாக இருப்பார்கள் என்று அவர் தெரிவித்தார். எனவே அனைவரும் சந்திப்பதால் உறவுகளை மேம்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளன என்றார். இவை மிகவும் பயனுள்ளதாக அமைவது நிரூபிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். இதில் கடைசி புள்ளி என்னவென்றால் இருதரப்பும் எல்லைப் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதுதான் என்று அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக நியமிக்கப்பட்ட இரண்டு நாடுகளின் சிறப்பு பிரதிநிதிகளும் தொடர்ந்து சந்தித்து இந்த பிரச்சினையை நிரந்தரமாக தீர்க்க முயற்சிக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். அவர்கள் இருபத்தி இரண்டு முறைக்கு மேல் சந்தித்துள்ளனர் என்றும் அவர் கூறினார். கல்வான் சம்பவத்திற்கு பிறகு அது நிறுத்தப்பட்டதாகவும் அந்த முழு செயல்முறையும் இனி மீண்டும் தொடங்கும் என்றும் முன்னாள் தூதர் திரு சஜன்கர் தெரிவித்தார். தொடர்ந்து விளக்கங்களை கேட்ட தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா, இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக உறவு குறித்து உங்களது கருத்து என்ன என்று கேட்டார். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை மேம்படுத்துவதில் மக்களுக்கு இடையேயான உறவுகள் வகிக்கும் பங்கு என்ன என்றும் அவர் வினா எழுப்பினார். இதற்கு பதிலளித்த முன்னாள் தூதர் திரு அசோக் சஜன்கர், முதலில் மக்களுக்கு இடையேயான தொடர்புகள்தான் மிகவும் முக்கியம் என்றார். எனவே அது குறித்து முதலில் கூறுவதாக குறிப்பிட்டார். இந்திய சீன உறவுகளில் ஏற்பட்டு வரும் முன்னேற்றத்தில் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அவர் கூறினார். அரசுகளுக்கிடையில் உறவுகள் இருந்தாலும் அவை மாறக்கூடியவை என்று அவர் தெரிவித்தார். ஆனால் மக்களுக்கு இடையேயான தொடர்புகள் வெவ்வேறு நாடுகளுக்கு இடையேயான இருதரப்பு உறவுகளை நிலைநிறுத்துகின்றன என்று அவர் குறிப்பிட்டார். வர்த்தக பிரச்சினைகளை பொறுத்தவரை சீனா இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டு நாடுகளில் ஒன்றாகும் என அவர் தெரிவித்தார். உலகளாவிய மதிப்புச் சங்கிலி மற்றும் உலகளாவிய விநியோகச் சங்கிலியில் சீனா மிக முக்கியமான அங்கமாகும் என்றும் அவர் கூறினார். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையேயான வர்த்தக உறவை பொறுத்தவரை சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி அதிகம் நடைபெறுகிறது என்றும் முன்னாள் தூதர் திரு அசோக் சஜன்கர் தெரிவித்தார். வரும் நாட்களில் இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவு எவ்வாறு முன்னேற்றம் அடையும் என்பதை நாம் பொறுத்திருந்து தொடர்ந்து கவனிப்போம் என்று கூறிய தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா விவாதத்தில் பங்கேற்று கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட முன்னாள் தூதர் திரு அசோக் சஜ்ஜன்கருக்கு நன்றி தெரிவித்து நிகழ்ச்சியை நிறைவு செய்தார். நேயர்கள் இதுவரை கேட்டது இந்திய சீன உறவுகளில் ஏற்பட்டு வரும் முன்னேற்றம் குறித்து புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கமான செய்திச் சுடர் நிகழ்ச்சி.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.